பெண்களை பெருமைப்படுத்துவது பிறந்த விடே என்று பேசுவதற்காக மரியாதைக்குரிய குமுதா சித்திரபுத்திரன் அவர்களை உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோடு பேச அழைக்கிறேன்.
நிமிர வைப்பது ஒரே இடம் மட்டுமே. அது பள்ளி அல்ல, கோவில் அல்ல, சமூகம் அல்ல, பிறந்த வீடு. அங்கே அவள் சிரிக்க அனுமதி கேட்டதில்லை.
ஆ
அவளுடைய கனவு அளவிடப்படவில்லை. அவளுடைய லட்சியம் நசுக்கப்படவில்லை. பிறந்த வீடு ஒரு பாதுகாப்பு கூண்டு மட்டுமல்ல, அது ஒரு பெண்ணை உலகத்தை எதிர்கொள்ள பயிற்சி செய்த முதல் போர்க்களம்.
ம்
உலகம் அவளை எவ்வளவு தள்ளினாலும் அவளுக்குள் ஒரு வார்த்தையை வைக்கிறது, நீ விழுவதெல்லாம் நீ விழுவதற்காக அல்ல பெண்ணே, நீ எழுவதற்காக என்று.
ம் ஆ
எனவேதான் நடுவரவர்களே, பெண்களை பெருமைப்படுத்துவது பிறந்த வீடு என்ற அணியிலே பேச வந்திருக்கிறேன்.
அருமை அருமை.
நான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து பதினாறு வரைக்கும் கல்லூரியில வந்து வேலை பார்த்தேன்.
சரி.
அப்போ ஒரு பொண்ணு கார்த்திகா அப்படிங்கிற பொண்ணு நல்லா படிப்பா. அவள வந்து ஒரு ஒரு பிளேயரும் கூட, ஹாக்கி பிளேயரும் கூட. அவங்க வீட்டு சுச்சுவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க அப்பா பயங்கரமான குடிகாரர்.
ஆ
அவங்க அம்மா வந்து மாவு பாக்கெட் போட்டு அதுல கிடைக்கிற காசை வச்சு இந்த பிள்ளைய வந்து படிக்க வச்சாங்க. அப்போ சொந்தக்காரவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? என்னத்துக்கு நீ பிள்ளைய படிக்க வைக்கிறா, பேசாம வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துரு, எதுக்கு நீ ஹாக்கி பிளேயர் எல்லாம் நீ விடுற அப்படின்னு. ஆனா அந்த அம்மா அவ்வளவு கஷ்டத்துலையும் அந்த பிள்ளைய வந்து படிக்க வச்சு இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டால திருநெல்வேலியில கலெக்டரா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பெண்ணிற்கு ஆணி வேராக இருக்கக்கூடியது எனது கல்வி. அந்த கல்வியை யாரு கொடுக்குறா அப்படின்னா அந்த பிறந்த வீடு தான் கொடுக்குது. நடுவர் அவர்களே, நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு வீட்டுல வந்து அப்பா அம்மா சரியில்லைன்னா கூட அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அன்னை கூட தங்கச்சியை படிக்க வைக்கணும்னு நினைப்பான்.
ஆ
எதுக்காக? நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு. அதாவது பெண்ணுக்கு வந்து தைரியத்தை கொடுக்கக்கூடியது கல்விதான். கல்வி இருந்துச்சுன்னா எங்கனாலும் அவ என்ன செய்துக்கிடலாம், பழச்சுக்கிடலாம்.
அழ அழகான ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. ஒரு அப்பா அம்மா இல்லாட்டினா கூட அந்த பெண் குழந்தைய அண்ணன் எப்படியாவது படிக்க வைக்கணும்னு நினைப்பா. ஒரு பெரிய பாராட்டுக்களை இந்த நேரத்துல நம்ம சொல்லிக்கலாம். அதனாலதான் ஒரு பெண் பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போகும்போது கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் கூட அந்த பாடல் வரிகள்ல சொல்லியிருப்பாங்க. அண்ணே போய் வரவா, அமுதே போய் வரவா, மண்ணே போய் வரவா, மாமரமே போய் வரவா, அணில்வால் மீச வச்ச அண்ணே ஒன்ன விட்டு புலிவால் மீச வச்ச புருஷனோட போய் வரவா, சட்டப்படி ஆம்பளைக்கு ஒத்த இடம் தானே, தவளைக்கும் பொம்பளைக்கும் ரெண்டு இடம் தானே, வண்டி மாடு எட்டு வச்சு முன்னே போகுதையா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதையா. அழகான ஒரு பாடல் வரிகள். ஸோ அவங்க அண்ணன் சொன்னோன்னு அந்த வரிகள் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. சொல்.
அடுத்ததாக நடுவர் அவர்களே, அந்த கல்வி தான் ஒரு பெண்ணிற்கு வந்து மன தைரியத்தை கொடுக்குது. இது உண்மையா நடந்த சம்பவம்.
ம்
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடுவர் அவர்களே, ஒரு பொண்ணுடைய கணவரை வந்து கொள்ளைக்காரவங்க கடத்திட்டு போய் ஒரு காட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. அப்போ ஃபோன் பண்றாங்க, நீ வந்து உன்னுடைய கணவனை பார்க்க வரணும்னா பத்தாயிரம் ரூபாய் கொண்டு வந்தாதான் நான் விடுவேன் அப்படின்னு.
சரி.
கஷ்டப்பட்ட பொண்ணு, அவட்ட எந்த காசுமே கிடையாது. தனி மனுஷியா அந்த காட்டுக்குள்ள போறா, அந்த கொள்ளையர்கள்ட்ட பேசுறா, அவங்கள்ட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி தன்னுடைய கணவனை மீட்டு வரா. அந்த கொள்ளைக்காரவங்களுக்கே பயங்கர ஆச்சரியம், என்னடா இவ்வளோ கணவன் மேல இவ்வளவு ஒரு அன்பு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஐயாயிரம் ரூபாய் கிஃப்டா கொடுத்தாங்களாம். அந்த மன தைரியம் எங்க இருந்து வந்தது அப்படின்னா கல்வி கொடுத்தது. அந்த கல்வியை யாரு கொடுத்தா? பிறந்த வீடு தான் கொடுத்தது. அதாவது ஒரு படிக்கட்டுல நம்ம ஏறணும் அப்படின்னா முதல் படிக்கட்டுல ஏறினாதான் சார் அடுத்த படிக்கட்டுக்கு நம்ம போக முடியும், மேல போக முடியும். அதனால ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையுமா அப்படின்னு கேட்பாங்க. அவன் சின்ன வயசுல இருந்தே அந்த பிறந்த வீட்டுல கொடுக்கக்கூடிய கல்வி தான் அவளுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் எதையும் தாங்கக்கூடிய ஒரு சக்தியும் கொடுக்கறது வந்து பெண் வீட்டுல கொடுக்கக்கூடிய கல்வி தான், பிறந்த வீட்டுல கொடுக்கக்கூடிய கல்வி தான்.
பிறந்த வீடு. ம்
அடுத்தால கன்னிகாதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், கண் தானம் பண்ணுவோம், கஷ்டப்பட்டவங்களுக்கு ஆடை தானம் பண்ணுவோம், அன்னதானம் பண்ணுவோம்.
ம்
அதே இதை எல்லாத்தையும் விட சிறந்தது என்ன அப்படின்னா கன்னிகாதானம். ஒரு குழந்தைய வந்து பிறந்த குழந்தைய அன்போட சீரோட பாராட்டி, நீங்க அபியும் நானும் படம் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி பிள்ளைய வந்து நல்லா சீராட்டி பாராட்டி வளர்த்து என்ன ஒரு வீட்டுக்கு வாரிசு உருவாவதற்கு ஒரு தாய் அனுப்புறாங்க அப்படின்னா அது எவ்வளவு ஒரு பெருந்தன்மையான விஷயம்.
ம்
ஒரு
அதாவது என்ன சொல்றாங்க, தாய் இவ்வளவு கஷ்டப்பட்டு அனுப்பி இன்னொரு வீட்டுக்கு அனுப்புறாங்கன்னா என்ன அர்த்தம்? நல்லா கேட்டுக்கோங்க. கல்யாணமா முடிஞ்ச புது மாப்பிள்ளை யாராவது இருக்கீங்களா இந்த அரங்கத்துக்குள்ள? புது மாப்பிள்ளை சுகுமாரன் அவர்கள் இருக்கிறீங்களா? ஒரு பெரிய உற்சாகமான கைத்தட்டல கொடுத்துடலாம். ஏன்னா அந்த பிரீதா அவங்களுக்கு இப்பதான் புது புது மாப்பிள்ளை சுகுமாரன் அவர்களே எந்திரிச்சு நின்னு ஒரு பெரிய ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கோங்க. ரைட்டு. ஆனா எப்படி வந்து சிக்கியிருக்கீங்க பாத்தீங்களா நீங்க? பரவாயில்ல. ஆனா இந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே நல்லா கேட்டுக்கோங்க, பழைய மாப்பிள்ளையும் கேட்டுக்கோங்க. ஏன்னா நீங்க புது மாப்பிள்ளை ஆகி தானே பழைய மாப்பிள்ளை ஆயிருக்கீங்க. கல்யாணம் முடிஞ்ச உடனே இந்த புது மாப்பிள்ளையெல்லாம் பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போன உடனே மாமியார் அப்படி கவனிப்பாங்க தெரியுமா? நல்லா சாப்பிடுங்க மருமகனே, நல்லா சாப்பிடுங்க, தளவாழ இலை போட்டு ஊர்வன. சுகுமாரன் சிரிக்கிறாருன்னா அது நடந்திருக்குன்னு அர்த்தம். மாமியார் இருக்கிறாங்களா? ஐயோ மாமியாரா? மாமியார் இவ்வளவு யங்கான மாமியார் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க பாத்தீங்களா? ஒரு பெரிய சூப்பரான கைத்தட்டை கொடுத்துடலாம். மாமியாருக்கும் ஒரு பெரிய பா குடும்பமா வந்திருக்கிறீங்க. குடும்பம் ஒரு கதம்பம்ங்கிற மாதிரி. மாமியார் அம்மா சுகுமாரன் அவர்கள் இப்படி இலை போட்டு கவனிச்சிங்கல்ல? ஆஹ் அது கவனிச்சிருப்பான். இலை போட்டு ஊர்வனை பரப்பனை ஊர்வனை போடுவனை எல்லாம் போட்டு சாப்பிடுங்க மருமவனே, சாப்பிடுங்க மருமவன். ஏன் பொண்ணு நல்லா பாத்துக்கணும். படக்குன்னு எஞ்சி பதில் சொல்றேன். எனக்கெல்லாம் இந்த மேடையில் பேச ரொம்ப பயமா இருக்குங்க. ஜி சார் நான் கிளம்புறேன், பேசாம மேடையில் இருக்கிறத விட கீழே இருக்கக்கூடிய பேச்சாளர் நல்லா பேசுறாங்கன்னு நினைக்கிறேன். அழகா டக்கு டக்குன்னு எந்திரிச்சு உண்மையிலே என் பொண்ணை நல்லா பாத்துக்கணும் அப்படிங்கிறத தாண்டி என்ன அர்த்தம் தெரியுமா?
இதான் கடைசி சாப்பாடா? ஐயா என்னங்கய்யா புது வருஷத்துல புதுமையா ஆரம்பிச்சு இதான் உனக்கு கடைசி சாப்பாடு, அதான் இதுக்கு மேல உனக்கு நல்ல சாப்பாடு கிடையாதுன்னு அர்த்தமா? ஆஹா, எப்படிலாம் பயப்புள்ள யோசிக்கிறீங்க. அந்த திருக்குறள் சொன்ன பையனோட அப்பா தானே நீங்க. உங்ககிட்டயும் நான் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிடுறேன். ஆனா ஏன் நல்லா சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு மாமியார் மாமனார் சொல்றாங்கன்னா, மருமகனே என் வீட்டுல என் பிள்ளைய நான் தளவாழ இலை போட்டு ராணி மாரி பார்த்திருக்கேன், உன் வீட்லயும் என் பிள்ளைய நீ ராணி மாரி பார்த்துக்கணுங்கிறதுக்காகத்தான் சாப்பாடு போடுறோம். அது தெரியாம அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு நமக்கு மைனர் செயினை போடுங்க. என்னது தலை தீபாவளிக்கெல்லாம் பண்ற அட்டகாசம் இருக்கே. ஒரு வீட்டுல எல்லாம் கிளம்பி ஓடி இருக்காரு மாப்பிள்ளை. நான் என்னது டிவிஎஸ் பிப்டி இருந்தா தான் நான் குளிக்கவே செய்வேன் இருக்கார். என்ன பக்கத்து வீட்டு டிவிஎஸ் பிப்டி எடுத்து அவர் கொடுத்து அவரை குளிப்பாட்டி வர்றதுக்குள்ள படுற பாடு.
நடுவர் அவர்களே, அதாவது பிறந்த குழந்தை வந்து ஒரு நாலஞ்சு வயசுல வந்து முந்தானையை பிடிச்சிக்கிட்டே தான் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும், அம்மாவுடைய முந்தானைய.
ஆ ஆமா.
அந்த குழந்தைய வந்து தலைவாரி பூச்சூடி பாடசாலைக்கு போ என்று சொன்னால் அன்னை.
ஆ ஏன்
எதற்காக சொன்னால்? தன்னுடைய குழந்தை இந்த சமுதாயத்துல நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு.
மேடம் இந்த எல்லா பாயிண்ட்டையும் நான்லாம் ஏத்துக்கிட மாட்டேன். இந்த பாயிண்ட் இன்னைக்கு செல்லுபடி ஆகுமா? தளவாழ இலை பொடி பூச்சூடி முடியுமா? பூரா ஒட்டு முடி வச்சுட்டு இருக்குதுங்க. என்னங்க தலம்பா அவர் கைத்தறி கொடுக்குறாருன்னா என்ன அர்த்தம்? பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு அர்த்தங்க.
கிராமங்கள்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் மேடம். கிராமங்கள்ல பார்த்தா இன்னைக்கும் வந்து தலையில பூ வச்சுட்டு பிள்ளைங்க போயிட்டு தான் இருக்காங்க. நடுவர் அவர்களே, அதை கவனிக்கல அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா நிச்சயமா நிச்சயமா.
அதாவது இன்னைக்கு நடுவர் இந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன?
ஆ
அதுக்கு பேஸ்மெண்ட் எங்க இருந்து வந்தது?
ஆ
பிறந்த வீட்டுல இருந்து தானே வந்தது. ஒருவேளை புகுந்த வீட்டுல சப்போர்ட்டிவ் இருந்திருக்கலாம், ஆனா அது ஒரு நாள் ரெண்டு நாள் வளர்ச்சி இல்லை.
ம்
அதாவது பொதுவா சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை தொடர்ந்து இருபத்தி ஓரு நாள் செய்தா அது வந்து ஒரு பழக்கமா மாறிடும். அப்ப அப்ப சின்ன வயசுலயே அவங்களுக்கு அந்த கல்வியை கரெக்டா கொடுத்ததுனாலதான் அவங்களால இவ்வளவு வந்து ஷைன் பண்ணி வர முடிஞ்சிருக்கு.
ஆஹா, என்ன அர்த்தம்? நடுவர் எழுத்து நடுத்தரில் விட போறாங்கன்னு அர்த்தம். இந்த பாயிண்ட் வருதுன்னா அதுதான் அர்த்தம். ம்
நடுவர் அவர்களே, ஒரு ஃபேமஸான பேச்சாளர் சின்ன வயசுல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது பேச்சு போட்டியில பேசணும்னு ஆசை.
ஆ
அவங்க அப்பா எழுதி கொடுத்துருக்காங்க. அப்போ பேசிட்டு வரும்போது அவங்கள ரிசீவ் பண்ணி சைக்கிளில் கூட்டிட்டு வராங்க. அந்த காலத்துல சைக்கிள் வண்டி தான்.
ஆமா.
அப்போ கூட்டிட்டு வரும்போது அவங்க அப்பா வந்து ஒண்ணுமே கேட்கலையாம். இவங்க தான் கொஞ்ச நேரம் கழிச்சு, எப்பா நான் தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு. அப்போ அந்த அவங்க அப்பா என்ன சொன்னாங்க தெரியுமா? மகளே, நீ வந்து ப்ரைஸ் வாங்குறது முக்கியம் இல்லை, பார்ட்டிசிபேஷன் தான் முக்கியம் அப்படின்னு சின்ன வயசுலேயே அவங்கள தட்டி கொடுத்து வந்ததுனால தான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பேச்சாளரா, இந்த நாடே தெரிஞ்ச ஒரு பேச்சாளரா இருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்லை, bharathi பாஸ்கர் மேடம்.
அருமை அருமை அருமை, சூப்பர். அருமையான ஒரு கைத்தறல் கொடுத்துடலாம். ம்
சரி, அப்போ எந்த அளவுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்கிறது யாரு அப்படின்னா கண்டிப்பா பிறந்த வீடு தான். அதாவது பிள்ளைகிட்ட உள்ள பிள்ளைய வந்து கர அனலைஸ் பண்றது பிறந்த வீடு தான். அதாவது ஒரு பாட்டு சொல்லுவாங்க, உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம், தலை வணங்காமல் நீ வா. அதாவது அதாவது இந்த குழந்தை நல்லபடியா வர்றதுக்கு காரணமாக இருப்பது பிறந்த வீடு தான்.
ஆ ஆ
நடுவர் அவர்களே, புகுந்த வீட்டில் உள்ள அணியினருக்கு சொல்லுறேன்.
ஆ
என்னுடைய தோழி ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில வாழ்க்கைப்பட்டு போயிருக்காங்க. அங்க வந்து அஞ்சு பேரு, இதுல வந்து நாலு பேர் வேலைக்கு போயிருவாங்க.
சரி.
இந்த அம்மாக்கு என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வேலை கிடையாது. அப்ப நாலு பேர் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இவங்க வீட்டு வேலையெல்லாம் எல்லாமே முடிச்சுட்டு அந்த தன்னுடைய கணவர் கூட ஆபீஸுக்கு போகும்போது போயிட்டு வரேன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் தெரியுமா? மாமியாருக்கு பயம், அம்மாவுக்கு பயம், தலையை ஆட்டிக்கிட்டு தான் போவாங்க.
ஓ
இவ்வளத்துக்கும் விரும்பி தான் அந்த பொண்ணை அவரு கல்யாணம் முடிச்சாரு. அப்போ அவளுக்கான ஃப்ரீடம் அங்க இல்ல, புகுந்த வீட்டுல இல்ல.
ம்
ஒரு மன சுமையோட தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கா. அவளால எதுவுமே செய்ய முடியல. ஏன் தெரியுமா?
ஆ.
பிறந்த வீட்டு பெருமையை கெடுத்து விடக்கூடாது அப்படிங்கிற நல்லெண்ணத்துல தான் அவ செய்துட்டு இருக்கா.
ம் கரெக்ட், கரெக்டான பாயிண்ட்.
புரியுதா? ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒரு பானை சோறுக்கு ஒரு பதம், சரியா?
பதம். ம் ம்
அதனால நீங்க ஜெனரலைசேஷனுக்குள்ள போயிடக்கூடாது. ஒட்டுமொத்தமாக நான் எடுக்கவில்லை.
ஆ
அதாவது பெண்களுக்கு இன்னைக்கு வந்து மென்டல் ஹெல்த் அந்த அளவுக்கு நல்லா இல்லை அப்படின்னா அது புகுந்த வீட்டில் உள்ள பிரச்சனை தான். ஒன்றும் இல்லை, நீங்க இவ்வளவு பேர் இருக்கிறீங்க.
நீங்க ஓப்பனா சொல்லிட்டீங்க, நிறைய பேர் சொல்ல முடியாம இருக்கும், அவ்வளவுதான்.
அதாவது மகை வந்து தன்னுடைய மகளை கூட்டிட்டு போனா அம்மாக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா?
ஆமா.
பரவாயில்லையே, நம்ம மாப்பிள்ளை நம்ம பிள்ளைய அடிக்கடி வெளியெல்லாம் கூட்டிட்டு போறாரு, சந்தோஷமா வச்சுக்கிறாருங்கிறது அம்மா நினைப்பாங்க.
ஆ
அதே இது தன்னுடைய மகன் மருமகளை கூட்டிட்டு போகும்போது அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ம்
சும்மா லாத்தலைன்னா இவங்களுக்கு இருக்க முடியாது போல இருக்கு, ஓயாம வெளியே கூட்டிட்டு போறான், ஆ என் பையன் சம்பாத்தியம் எல்லாம் இதுலதான் போகுது அப்படின்னு எத்தனை மாம்.
ஆ என்ன அர்த்தம்? மகா தனி குடுத்தனம் போனா கெட்டிக்காரி, என் மகா பொழைக்க தெரிஞ்சவா. கல்யாணம் முடிஞ்ச ரெண்டே மாசத்துல புருஷனை தலையான மந்திரத்தை போட்டு மயக்கிட்டா. சோ மகா தனி குடுத்தனம் போனா கெட்டிக்காரி, மருமகா தனி குடுத்தனம் போனா கொடுமைக்காரி. என்னத்த தலைவாணி மந்திரத்தை போட்டு என் என் பிள்ளைய மயக்குனாலும். கரெக்ட் தானே மேடம்?
ஆனா இந்த இந்த செயலை செய்தது யாரு அப்படின்னா பெண்கள். நீங்க ஒருவேளை சொல்லலாம், சில வீடுகள்ல கணவர்கள் வந்து சப்போர்ட்டிவா இருக்காங்க, பெண்களுக்கு இல்லைன்னு சொல்லல.
ஆ
ஏன் தெரியுமா? அப்ப அந்த ஆணை அந்த தாய் கரெக்டா வளர்த்துருப்பாங்க.
ம் நிச்சயமா.
புரியுதா? அதனால எல்லாம் பேஸ்மெண்ட் எங்க தான் இருக்கு? நம்மளுடைய பிறந்த வீட்டுல தான் இருக்கு.
ஓகே.
நிறைவாக நான் மனசுல தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாலாட்டில் தமிழை கண்டேன், வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி கொடுத்த பெருமை எல்லாம் பிறந்த வீட்டையே சாரும் என்று கூறி
உன்னை எழுத்தாளர் பே அந்த பாட்டையே மாத்துனாங்க பாத்தீங்க. அந்த அளவு வல்லமை குமுதாக்கு இருக்குது.
அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு பெரிய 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 உற்சாகமான கைத்தட்டல் மேமுக்கு கொடுத்துடலாம். இப்பதான் ரியலாவே குமுதா ஹாப்பி அண்ணாச்சி.
இனிமேதான் அவங்க பட்டிமன்றத்தை ரசிக்க போறாங்க. எப்படா படக்கு படக்குன்னு அவங்க ஹார்ட் துடிக்கிறது இங்க வரைக்கும் சவுண்டு கேக்குது, படக்கு படக்கு படக்கு. ஆனா ஹார்ட்டு துடிக்கணும்னு எனக்கு ஞாபகத்துக்கு வருது மேடம். உண்மையிலே நான் எப்படிப்பட்ட ஆள் தான். போன வாரம் எனக்கு கொஞ்சம் நெஞ்சு வலி மேடம், கொஞ்சம் ஹார்ட்டு நெஞ்சு வலி. கேளுங்க மேம், நைட் ரெண்டு மணிக்கு ஆம்புலன்ஸ் we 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 வின்னு வீட்டு வாசல்ல வந்து நின்றுச்சு. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு ஹார்ட்ல சின்னதாக ஓட்டை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஹார்ட்ல சின்னதாக ஓட்டை இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்ட்டாங்க. நான் சொன்னேன், டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணிடாதீங்க டாக்டர். ஏம்மா ஹார்ட்ல ஓட்டை இருக்குமா, ஆப்ரேஷன் பண்ணி நீ பொழைக்க மாட்டோமா அப்படின்னா. டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணிடாதீங்க. ஏம்மா? அது ஓட்டை இல்லை டாக்டர், என் வீட்டுக்கார் வந்து போற வாசல்னு சொன்னேங்க. எனக்கு மற்றவங்கள பார்த்துலாம் பயம் இல்லை, இங்க பக்கத்துல குமுதா மேம பார்த்து தான் பயமா இருக்குது. ஏன்னா பிறந்த வீடுக்கு அவ்வளவு ஸ்ட்ராங்கா பேசிட்டு போய் உட்காந்துருக்காங்க. ஒரு பெரிய கைத்தட்டல் அவங்க கொடுத்துடலாம். நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அஸ்திவாரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. நீங்க என்னதான் அப்புறம் திறமை இருந்து சப்போர்ட் பண்ணாலும் அடித்தளம் போட்டு கொடுத்தது என்னுடைய பெற்றோர்கள் இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே என்னுடைய பெயர் annabharathi. நிறைய பேர் கேட்பாங்க, உங்க பேர் ரொம்ப புதுமையா இருக்கு, அந்த annabharathi என்ன பேர் விளக்கம் அப்படின்ட்டு கேட்பாங்க. இந்த இடத்துல நான் சொல்றேன், அம்மாவுக்கு, என்னுடைய அம்மாவுக்கு bharathiyar கவிதைகள்னா ரொம்ப பிடிக்கும். பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பான்னு தான் சின்ன பிள்ளைய எனக்கு சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. bharathiyar மேற்கொண்ட பற்றின் காரணமா தான் எனக்கு அன்னபாரதினே எங்க அம்மா பேர் வச்சாங்க அப்படின்ட்டு சொன்னா, அப்ப எந்த அளவு எனக்கு ஊக்கப்படுத்திருப்பாங்க பாருங்க. ஒரு ஸ்கூலா காம்படிஷன், சின்ன சின்ன விஷயம், என்ன பேச்சு போட்டி, நடன போட்டி, பாட்டு போட்டி, ஒப்புவித்தல் போட்டி, திருக்குறள் போட்டி. சின்ன பிள்ளையில ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் ஒப்பிச்சு பிரைஸ் வாங்கியிருக்கிறேன். இப்படி எல்லா விஷயங்களும் எங்க அம்மா என்னுடைய விரலை கொஞ்சம் கூட விடாமல், கொஞ்சம் கூட சோர்வாகாமல் மீண்டும் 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 என்னை அழைத்து சென்றதுனாலதான் இந்த நாக்குல சரஸ்வதி குடியிருக்கா. அதனாலதான் சரஸ்வதி மகால்ல வந்து நான் பேசுறேன். கரெக்ட் தானே? அப்ப யோசிச்சு பாருங்க. அப்போ சரஸ்வதியை வாங்க, சரஸ்வதி இருக்கிறதுனாலதான் ஜீத் சாரோட கொடுக்குற லக்ஷ்மி என் கைக்கு வருது. கொடுத்துருவீங்கல்ல சார்? எங்க லக்ஷ்மி வருதுன்ன உடனே ஆள் அட்ரஸ் எல்லாம் போயிட்டாரே, வந்துடும். புது வருஷம் பிறந்த உடனே பளிச்சுன்னு கையில லக்ஷ்மி வந்துருவா அப்படின்னு சொன்னா, அப்போ அந்த சரஸ்வதியை எனக்கு ஊட்டியது யாரு? பிறந்த வீடு இல்லையா? புகுந்த வீட்டுல நீங்க சின்ன சின்ன சப்போர்ட் பண்ணலாம், ஆனா மிகப்பெரிய அஸ்திவாரம் பிறந்த வீடே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய இந்த அணிக்கு ஒரு ஸ்ட்ராங் கண்டென்ட்டா நம்ம குமுதா மேம் இருக்கு.